எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு விருந்து வைக்க போகிறோம். ஸோ அந்த vlog தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். முன்னாடி நாள் நைட்டே குலோப் ஜாமுன் செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஆச்சியோடைய இந்த ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்துக்கிறோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அதை ஆயிலில் பொரித்து இந்த மாதிரி ஜீராவில் எங்கள் அம்மா போட்டாங்க. ஸோ குலோப் ஜாமுன் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ஷேப் சூப்பராக சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இது நான் வந்து உங்களுக்கு ஒன்று பிரேக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து நல்லா மில்கியாக சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக இது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு குலோப் ஜான், அதுவும் இந்த குலோப் ஜான் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. இன்னும் நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் டே வந்து நான் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் பிரியாணிக்கு தான் வந்து கட் பண்ணுறேன். பிரியாணிக்கு நம்ம மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் கையில் அவ்வளோ மெலிஸாக கட் பண்ண முடியாது, அதுவும் நிறைய. ஸோ எல்லா ஆனியன்ஸோடைய ஸ்கின்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுட்டு ஸ்லைசரில் இந்த மாதிரி நான் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால மெலிஸாக வரும், சீக்கிரமும் வேலை முடியும். ஆனால் இந்த குட்டி பார்ட் வருதுல்ல, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஹோல்ட் பண்ணி நம்ம சீவிடலாம். ஸோ ஈஸியாக சீக்கிரமாகவே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிடலாம். இப்போ நான் இதை கட் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப ஃபைனாக மெலிசாக சூப்பராக வந்திருக்கு. பிரியாணிக்கு நம்ம இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது நான் வந்து க்ரீன் சில்லிஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். பிரியாணிக்கு ஒரு நாலஞ்சு போடுவோம். ஸோ அதுவும் கட் பண்ணி வச்சாச்சு. டொமேட்டோவும் நம்ம அந்த ஸ்லைசர்லேயே போடலாம், ரொம்ப மெலிசாக அது வரும். அதுக்கு பதிலாக நான் கையிலேயே கட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு கையில் கட் பண்ணிட்டேன். ஒன் கேஜி பிரியாணி வந்து செய்கிறதா இருக்காங்க. ஸோ எங்கள் அம்மா ஆல்ரெடி எல்லா அளவும் எடுத்து கொடுத்துட்டாங்க, இவ்வளோ வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணுன்னு. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவும் நம்ம ஸ்லைசரில் கட் பண்ணிடலாம், ஆனால் ரொம்ப மெலிசாகி ஜூஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் நான் வந்து கையிலேயே கட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பிரியாணிக்கு நான் ஆனியன், டொமேட்டோ, க்ரீன் சில்லி இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்தது நான் எக் கிரேவிக்காக கட் பண்ணுறேன். இது நம்ம ரஃப்பாக கட் பண்ணால் போதும், ஏன்னா இது நம்ம அரைக்க தான் போகிறோம். எக் கிரேவிக்கும் எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் என்ன இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ எங்கள் அம்மா வந்து மீன் குழம்பு கொதிக்க வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் then முட்டை வந்து வேக போட்டாச்சு. இதில் வந்து அரிசி வெந்துட்டு இருக்குது. மூணு அடுப்புமே ஃபுல்லாக இருக்குது. சரி நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தது ரைத்தா பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ண போகிறேன். இப்போது தயிர் வந்து நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுட்டோம். நல்லா ஆரஞ்சு ஆவின் பால் இருக்குல்ல, அதில் தான் நாங்கள் ரெடி பண்ணோம். நல்லா திக்காக சூப்பராக இருக்குல்ல. இது மாதிரி திக்கான கேர்டில் பண்ணால் நல்லா க்ரீமியாக நல்லா வரும். ஸோ இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் கேர்டு ஆட் பண்ணி அதில் வந்து வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான சால்ட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ரைத்தா ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது எக் கிரேவி பண்ணணும். ஆனால் அடுப்பு எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. இந்த வெங்காயம் தக்காளிலாம் நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். சரி மைக்ரோவேவ் அவன் சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு மைக்ரோவேவ் அவன் பவுலில் நான் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா ஆயில் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அவனில் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வச்சேன். ஆனால் அவ்வளோவா வந்து வதங்கலை.
ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வைக்கிறேன். அப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நம்ம நிறைய ஐட்டம் செய்கிற டைமில் நம்ம வெறும் அடுப்பையே நம்பிட்டு இருந்தோம்னா டைம் வந்து போயிட்டே இருக்கும், அவ்வளோவா வேலை ஆகாது. ஸோ அதுக்காக தான் நான் வந்து மைக்ரோவேவ் அவனில் வந்து வதக்கி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் முட்டை வந்து வெந்துடுச்சு. இப்போ அது உரிக்கணும். ஸோ ரசமும் எங்கள் அம்மா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. மீன் குழம்புல மீனை போட்டு கொதிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஸோ முட்டை வந்து நான் நல்லா இந்த மாதிரி உரிச்சிட்டு லைட்டாக வந்து கீறி விட்டுட்டேன் ஃபுல்லாகவே. அப்போ தான் நம்ம கிரேவி பண்ணுறப்ப காரம் வந்து உள்ளே இறங்கும். அடுத்தது எங்கள் அம்மா வந்து சிக்கன் பிரியாணி தான் பண்ணுறாங்க. ஒன் கேஜி பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி பெரிய டபரா எடுத்தாச்சு. இப்போ கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் முட்டை கிரேவியும் ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்குது. இது வந்து ஃபிஷ் ஃப்ரைக்காக. ஃபிஷ் ஃப்ரைக்கு நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி மீனோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு தனியாக வச்சாச்சு. இது வந்து prawn sixty five. Prawn sixty ஃபைவ்க்கு எப்போவுமே மசாலா நான் தான் ரெடி பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா வரும்னு. ஸோ அதுவும் நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ எக் கிரேவியில் வந்து முட்டை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அவ்வளோதான், எக் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிரியாணியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ தம் போடணும். பிரியாணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் போட்டால் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு அதிக அதிகமாக செய்கிறதுனால எங்கள் அம்மா கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பொறுமையாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பிரியாணியோடைய ஸ்மெல் வந்து சூப்பராக வந்துருந்தது. ஸோ அடுத்தது ப்ரான் தான் நான் வந்து ஆயிலில் போட்டு நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. அண்ட் then லாஸ்ட்டாக வந்து மீன் வறுத்து ஹாட் பாக்ஸில் வந்து வச்சுட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் சூடாக இருக்கும்னு. இப்போ வந்து நான் என்னென்னலாம் செஞ்சுருக்கோன்னு காமிக்கிறேன். ஒன் கேஜி சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சுருக்கோம். நல்லா உதிரி உதிரியாக மசாலா கூட மிக்ஸ் பண்ணி சூப்பராகவே வந்திருக்கு. வாசனையே அப்படியே சாப்பிட வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்மெல் வந்துருந்தது. இப்போ சைட் டிஷ் எல்லாமே காமிக்கிறேன். ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் இது நான் தான் பண்ணியிருந்தேன். நல்லா மசாலா கூட கோட்டிங் ஆகி சூப்பராக வந்துருந்தது. அண்ட் then அடுத்தது மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. இது வந்து பெப்பர் ரசம், ஆனியன் கேரட் போட்ட ரைத்தா, இது எக் கிரேவி. கீரி போட்டதுனால மசாலாலாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். தென் சங்கரா மீன் வறுவல், ஒயிட் ரைஸ் இருந்தது. அண்ட் then ஸ்வீட்டுக்கு குலோப் ஜாமுன். எங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு இதெல்லாம் தான் நாங்கள் நான்வெஜ் விருந்தாக வச்சுருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.